பிறந்த சித்தி மக. எங்க அம்மாவும் இவங்க அம்மாவும். ஏலா அங்க ஒண்ணும் ஏதோ ஒண்ணு முடியல, ஏன்டா நொட்டுற? அங்க போய் நொட்டலாம். ஏலா
ப்ரோ, ஏ மயிர் இடியப்பான், நீ இடியப்ப வித்ததாண்டா இந்த நிலைமையில ஆக்கி வச்சிருக்க. டேய், ஒவ்வொருத்தனும் காசை வெட்டி போட்டுருவான்டா. அண்ணே இங்க வாருண்ணே,
ஏ நீயே ஆள் நல்லா உருண்டிருக்க பிணைஞ்சிருக்க இருக்கடா.
பிணஞ்சிருக்கியாடா?
நீ ஆள் நல்ல பணம் பிணைஞ்சிருக்க இருக்குல்ல, ஊரு நல்ல யோகாரன்டா நீ. ஐயோ ஏ மஞ்சளா ஒட்டிருச்சு,
3 தடவை உயிர் தப்பியிருக்கே. ஏ அவ 3 அப்படியே திருகுறாப்பா.
ஆள் குஞ்சு குடிக்குமா?
ஆமாண்ணே.
நான் இன்னைக்கு அதுக்கு தான் கலட்டி வச்சுட்டு வந்துட்டேன்.
என்னத்த?
ஏய் உன்கிட்ட பேசலம்மா.
அப்புறம் வெண்ணைக்கு இதுக்கு எதுக்கு வந்த?
ஐயோ நான் என் தம்பியை தேடி வந்தேன்.
என்ன தம்பியா தாரி வந்த?
அண்ணே
தலைவா வா தலைவா.
மருதங்குடியாம் குத்து ராண்டி குத்து ராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணியா குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி. ஐயோ ஐயோ
இருக்கா சொல்ல விடுக்கா. என்னை மட்டும் நக்குன்னு மாதிரி அடிச்சா அவனாடி.
யாரு?
நியாயம்னு ஒன்று வேணும் மேடம்.
யாரு? ஓ, இத மூடி பேசாம ஓரமா இரு.
தலைவா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு தலைவா, அதான் உன்னைய தொடவே இல்லை.
இங்க வாயா. ஏ இங்க வாங்க.
ஏய் நான் இரு,
என்ன பெரிய பருப்புன்னு சொன்னார் அவரு? மம்மா கொடுக்கணும்.
அல்ல அவர் பருப்புன்னு சொன்னார்னா அவர்
யாரு நீ? சரியான ஒரு ஆம்பளை.
ஐயா அதான் நான் உன் காலோட.
நீ ஆம்பளை தானே?
ஐயோ நான் ஆம்பளை சொல்லவே இல்லையே.
இவனை அதே மாதிரி வெதரில் ஒரு ஏற்ற ஏத்துங்க 800 ரூபா தரேன்.
யாரு?